बाद में खड़ा रहकर भी फोटो करेंगे डोंट वरी प्लीज सिट डाउन सीटम यू हैव माइम आप सभी का एनडीए की प्रेस वार्ता में स्वागत है उंगल आने वरियम इन द एनडीए कोटनीन विदावर के अनबुदन वरावर करे सबसे पहले मैं तमिलनाडु की जनता और पूरे देश को पंगुनी उथियम का बहुत बहुत शुभकामनाएं देता हूं मुदल मुदलाक उंगल आने वरकों इनरेके नल उत्तराधीन तेरह आज एक और अच्छा समाचार लेने के लिए आप सबको यहां निमंत्रित किया है आज AIDMK और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है कि आने वाला तमिलनाडु विधानसभा चुनाव ए के பாரதிய ஜனதா मिलकर ஒரு சபி नाते தள் உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவுக்கும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுக தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இது ராஷ்ட்ரிய ஸ்தர் நரேந்திர மோடி ஜி கேத்மே ஒரு ராஜ்யஸ்தர்பர் ஏஐடிஎம் கே கே நேதா கேடா பாடி ஜி கேத் இந்த தேர்தல் தேசி அளவில் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையில்ும் தமிழ்நாட்டில் ஆயி ஆதிமீகாவின தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில்ும் நடைபெறுகிறது एक प्रकार से 1998 से एआईडीएम के एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक मोदी जी और महान जयललिता जी ने ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் நம்ம அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது இது ஒரு இயல்பான கூட்டணி அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த கூட்டணி போட்டியிட்டிருக்கிறது பிஜேபி ए आई डी एम के अलायंस ने उनचालीस में से त्रीस लोकसभा सीट जनरल इलेक्शन में जीती थी एडंगले, एडंगले इन दे कूटनी बेचे बेचे मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी भारतीय जनता कक्ष अति मिपेमेंट अब बाकी सारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब तो मैं सेशन को

எப்பாடிஜி நேற்று அடைங்க நாங்கள் தான் இங்கு ஆட்சி அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது ஒவ்வொரு கேளுங்க ஒரு ஒருத்தரா கேளுங்க ஏழைகள்

இரே எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிரகம் முடிவு செய்யப்பட சர் 1 செகண்ட் சர் சர் வாட் ஆர் த டிமாண்ட்ஸ் தட் ஏडीएमகே கே டு அலைன்ஸ் வித் बीजेपी தட் எண்டா டிமாண்ட் யாரா கூச்சறீங்க किसका அலைன்ஸ் ஏडीएमகே டிமாண்ட் ஏஏडीएमகே கா ਕੋਈ கண்டிஷன் ਨਹੀਂ ஹே ਕੋਈ டிமாண்ட் இல்லை சர் जरा बताओ भाई तमिल में ने... ஏடிஎம்கே டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கே எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி சார் சார் அரே பாய் அப்ப பெலி பாத் பிரஸ் கான்பரன்ஸ் மே ஆரே அப்ப ஹாத் கடா கரோ ஸ்ரீகாந்த் வில் கிவ் சான்ஸ் ஒரு நிமிஷம் நீங்க சொல்லுங்க நான் நீங்க சொல்லுங்க சார் வாட் அபௌட் ஓ பன்னீர் செல்வம் அண்ட் டிடி விதிநகரன் ஆர் தே ஆல்சோ பார்ட் ஆஃப் தி என்டிஏ ஆர் யூ வாண்டட் எ யுனைட்டட் ஏஐஏடிஎம்கே சார் ஏ இன்டர்னல் அஃர்ஸ் ஏ தமிழ்நாடு யூனிட் தயாரிங்க அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேட்கிறேன் நீங்க கேட்டிங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எந்திரச்சிருன்னு சொல்லுங்க हाउ देखिए एआईडीएमके का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है और एआईडीएमके का एनडीए में आना एआईडीएमके के लिए भी बहुत उपयोगी इन द कोटनी ला आतिमुका एनडीए को लवर बदा आवर कलकम एनडीए के आतिमुका बरोबर में युरोबर कमें விமென் சிச்சுவேஷன் 20 க்குமே பலனளிக்க கூடியது பின்னாடி இல்லைனு சொல்லுங்க சார் சொல்லுங்க எந்திரச்ச இல்லைங்க மேடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்கராமநாதபுரத்துல தமிழகத்துக்கான பிரதி விகிதம் 7.2 விழுமா இருக்கு அது அப்படியே தொடரமா சார் நீங்க கூட்டணில இருந்து வேற வேற ஒரு விடையம் போறீங்க டியூலிமிடேஷன் போறீங்க கூட்டணி பத்தி கொல்லைல் முடிங்க அண்ணா இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்கறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு தடவை வந்திருக்கிறாங்க ஒரு ஒருத்தர் உட்காருங்க நான் ஒரு ஒருத்தர எந்திரிச்சு நெல்லுங்க அவங்க போடுவாங்க பேசாதீங்க सीटों की संख्या और सरकार बनाने के बाद मिनिस्ट्री का बंटवारा दोनों यूनिट्स தயக்கருங்க யார் எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை செகண்ட் சொல்லுங்க சொல்லுங்க சார் देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்புக் கொண்டிருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்மொழி ஆகட்டும் டி லிமிடேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பிக்கொண்டிருக்கிறார் அது என்னன்னா அவர்களுக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளில் இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் சார் தமிழ் எக்ஸ்கண்ட் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டில எக்ஸ் செகண்ட் பை பர்தோ சமாப்தி உண்மையதோ எஸ் கருகையா पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है திமுகவின் மோசடி ஊழல்கள் பற்றியும் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு டிஎம்கே இருக்கு थर्टी नाइन थाउजेंड करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम, ई एल कॉट स्कैम ट्रांसपोर्ट का स्कैम, मनी लॉन्ड्रिंग स्कैम, न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड सैंड स्मगलिंग और मंडरेगा स्कैम इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती है मकृत बदल कड़ी तमी स्टाल तुण्डी उदयन स्टाल आप स्कैम के नाम पढ़ो नाम ஊழல் முதல்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் அந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்கார்ட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று திமுகவின் ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க விட உங்க பேரு உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல எல்லாம் கூப்பிட்டு அவங்க ரெசல்யூஷன் இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க ஸோ உங்க அலைன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்லுது நீட் கா இஷ்யூ தமிழ்நாடு நீட் கா இஷ்யூ ஏ லோக் தியான் பட்கானே கிளிய கடா கரே और डिलिमिटेशन का इश्यू भी ये लोग ध्यान मकलते तिशा मेट डी डीलिमिटेशन प्रचि पड़े का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है उनका हटके है ஜூரத் டிரான்ஸ்லேஷன் அதிமுகவுடன் நாங்கள் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஒத்துசேவு ஏற்படும் அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகுதான் தேர்தல் இருக்கும் நீ கவலைப்பட வேண்டாம் காமன் நாங்க ஒரு லிஸ்ட் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் காமன் கன்சென்சஸ் உருவாக்கப்படும் ரெண்டு கட்சிக்கும் இடையில அடுத்து பதில் சொன்ன பிறகு கேள்வி கேளுங்க வெயிட் கம்ப்ளீட் நான் கேள்வி பதில் சொல்லி முடிச்ச பிறகு முழுமையா வாங்குங்க

लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डिलिमिटेशन का विषय लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएमके से जवाब भी चाहती है நான் தமிழ்நாடு மக்களை சந்திக்கும் போது தமிழ்நாடு மக்களின் உண்மையான பிரச்சனைகளை அவங்க எந்த இருக்காங்களோ அதை எடுத்துட்டு போவோம் மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து அவங்க மாதிரி மடைமாற்ற மாதிரி கவனத்திருப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்கண்ணா முடிச்சோன்னு सर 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 निर्देश सुन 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 बोलिटांग अद ब अद தேர்தலுக்கு பிறகு வெற்றிக்கு பிறகுน பதில் சேడ મેને స్పష్టత సే కహా కి శ్రీ ఏరా పార్టీ కే నేతృత్వమే హం చునావ్ లడేంగే நான் மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டேன் திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் தான் இந்த கூட்டணி இருக்கும் மற்றதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க உள்துறை அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் பொறுமையா அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க ஒன் பர்சன் ஒன் கொஸ்டின் ஒரே நிமிஷம்னா இந்த டிவி சாம் டேனியல் அவங்க இருக்கிறாங்க முதல்ல நின்று இருக்கீங்க கொஞ்சம் எதிர்த்து சொல்லுங்க கேளு அமித்ஷா ஜி இதர் சார் சார் கிரிமந்தி ஜி ரவீந்திரம் एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कर रहे हैं कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थायी होगा इस पर संशय उठा रहे हैं लोग देर इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी இங்க கூட்டணியில் ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் ஜராவினை ஹம் தமிழ் பாஷா தமிழ் சம்ஸ்கிருதி और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है तमिल मकल तमिल मान लतीय तमिल गौरव मांगा कर दिए में, में तमिलनाटे बाजा का प्रचर कोरिया मानिला कर दिए दिल्ली ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को संसद के अंदर प्रस्तावित किया डीएमके ने कभी मांग नहीं की மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மதித்து தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செங்கோலை நிறுவினார் ஆனா திமுக எதிர்த்தது காசி தமிழ் சங்கமம் சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் கி சுருவாத் கி மோடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்ல சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ இந்தியாமே तमिल मार्शल आर्ट सिलंबम को मोदी जी ने ही शामिल किया तमिलनाडु में पुगल पेत्र पारंपरिक विलयाट आने सिलंबम विलयाट ही इंडिया विलयाट पोटीला अवर इनेतवर तिरु मोदी अवर्गल मोदी जी ने ही सेंट्रल शास्त्रीय तमिल संस्थान सीआईसीटी 25 करोड़ की लागत से इसकी शुरुआत नरेंद्र मोदी जी ने ही की தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் அது மத்திய அரசின் நிறுவனம் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி அவர் ஹமாரி சர்க்கார் யூனிவர்சிட்டி மே தமிழ் பிட்கி சுருவாத் கி ஹூஸ்டன்ல இருக்கிற பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்திற்கான ஆராய்ச்சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது திருக்குறள் கா अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार करा रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है पलवे मोड़ मोड़क अरुति मूर्ण मोड़े तिरकुर मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है நம்ம புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் அவர்கலின் ஓட்டுமொத்த படைப்பும் அவருடைய அத்தனை படைப்பும் புத்தகங்களாக நூல்களாக வெளியிடிருப்பவர் திரு மோடி அவர்கள் ஐஎஸ் ஆர் ஐபிஎஸ் கி ஆல் இந்தியா சர்வீஸ் கி எக்ஸாம் தமிழ்நாடிக் के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में ए एग्जाम दे सकते हैं डीएमके की सरकारे जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी இன்றைக்கு பொது தேர்வுகளை எழுதுகிறாங்க ஐ எஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது ஆனால் மத்தியில் திமுக ஆட்சியில் போது இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோதிஜி சி ஏபிஎஃப்ஸ் கே பேப்பர்ஸ் தமிழ் பாஷாமே உபல்த கரான்கா इसके पहले சிர்ப் அங்கிரேஜி और ஹிந்தி में ही பேப்பர்ஸ் दिए जाते थे மத்திய ஆயுத காவல்படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகளில் எழுத முடியுது முன்பு திமுக ஆட்சியில் இருந்தபோது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது ஜனதா பார்ட்டி என் சர்க்காரே மெடிக்கல் என்ஜினியரிங் கோர்ஸ் லோக்கல் லாங்குவேஜி டிரான்ஸ்லேஷன் पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं எங்கெல்லாம் இந்திய ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன்

நான் கேக்குறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கா பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சுதான் வெளியே போயிருந்தாங்க இத பாஜக தளம் எப்படி பாக்குது அலன்ஸ்ல பாண்ட அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்க மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்து இருக்கிறார் அருகில் அமர்ந்து இருக்கிறார்

जिसने पूछ लिया है प्लीज हाथ ऊपर मत करिए भाई आप किसी को बताओ ना कौन पूछेगा अरे नहीं क्या सोलेंगे माँ पिनाडी लेन सोलेंगे इरिंग इरिंग ओर निम्स ओर निम्स तंबी वेल मुर्गा निगे नरिया कहती है தமிழ்நாடு காங்கிரஸ் அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் Sir, you said in your tweet that Anamalai's uh, skills would be leveraged to the national level. Would that be uh, moving Anamalai to the national level, or uh, will Anamalai, sir, will have to play a role in the 2026 elections of Tamil Nadu as well? आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए हम चलाएंगे ना अच्छे से कच्ची मुड़ी मेरी अच्चे अच्चे पार्टी, पार्टी की वड़े इतनी वड़े सारी चिंता मत करिए हम चलाएंगे अच्छे से चलिए धन्यवाद मित्रों बहुत बहुत धन्यवाद नंबर நீங்க போட்டோ எடுக்கிறவங்க உட்காருங்க பின்னாடி வீடியோ கேமரா வெளிய விடுங்க கொஞ்சம் அமருங்க அமருங்க கொஞ்சம் போட்டோ கொஞ்சம் உட்காருங்க